அன்புள்ள அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாரும் தீபாவளி கொண்டாடி முடிச்சிருப்பீங்க. இந்த தீப திருநாள் எதுக்காக நம்ம கொண்டாடணும் தெரியுங்களா? மனசுல இருக்கக்கூடியதை தேவையில்லாத குணங்களை வெளியாக்குறதுக்காக தான் அந்த தீப ஒளி. அப்பதான் அந்த ஆன்மா ஜோதி பிரகாசிக்கும். ஸோ இதற்காக தான் நம்ம வந்து அதை கொண்டாடணும். ஸோ இதுக்கு தான் நம்ம பயிற்சியை நம்ம செய்கிறோம். ஏழு நாளைக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து உள்ளுக்கு அந்த தீப ஒளி பிரகாசிக்கும். ஸோ இப்பொழுது தான் வள்ளி மஹால் மூலக்கடையில் பயிற்சி முடித்தோம். அடுத்த பயிற்சி வந்து காஞ்சிபுரத்தில் வருது, பதினாலாம் தேதி பதினோராவது மாதம். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒத்துழைச்சிங்கனாக்க மிக சிறப்பாக செய்யலாம். ஸோ இந்த பயிற்சிக்கு வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு கேட்டிங்கனாக்க, நம்மளுடைய அன்புள்ளம் உமாசங்கரி அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கிறோம் பயிற்சியில் கோஆர்டினேட் பண்ணி செய்கிறதுக்காக. முன்பு வந்து நம்ம அன்புள்ளம் பாலா இருந்தால் ரொம்ப அருமையாக செஞ்சார். அவர் வேலையின் காரணமாக அவர் கொஞ்சம் வரத்துக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொன்னார். ஸோ அதனால தான் அவரே சொன்னார். ஸோ அதனால நம்ம அன்புள்ளம் உமாசங்கரியை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அவங்களும் சம்மதிச்சிட்டாங்க. ஸோ அவங்க தான் அங்கே வந்து லீட் பண்ண போகிறாங்க அன்புள்ளம் வாசுதேவனுக்கு உதவியாக. அண்ட் எல்லாமே வருவாங்க, அன்புள்ளம் பாலா கபூர் எல்லாமே வருவாங்க. பட் என்னதுன்னு கேட்டிங்கனாக்க இவங்க தான் மெயினாக லீட் பண்ண போகிறாங்க. அண்ட் பல இடங்களுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த பயிற்சிக்கு இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் திரட்ட போகிறேன் சொன்னாங்க. ஸோ அவங்க கமிட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவங்களோட ஒத்துழைச்சிங்கனாக்க நம்ம இந்த பயிற்சியில் இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேருக்கு மேலே நம்ம திரட்டி கொண்டுட்டு வரலாம். இது எதுக்காக நம்ம செய்கிறோன்ட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என் நோக்கம் எதற்காக வரன்ட்டு. எல்லா பயிற்சியிலுமே இப்பொழுது நம்ம ஒரு இரநூறு பேருக்கு மேலே பயிற்சி செஞ்சோம்னா தான் நிறைய பேருக்கு நன்மை கொடுக்கலாம். நம்ம ஏழு நாள் எல்லாருமே எனர்ஜியை வெளியாக்குறோம். ஸோ எல்லாருமே ஒத்துழைச்சிங்கன்னா நம்ம சிறப்பாக செய்யலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பீங்க நம்பிக்கை இருக்குது. அன்புள்ளம் காஞ்சிபுரம் அன்புள்ளங்கள் அனைவருமே நல்ல ஒத்துழைச்சிக்கிட்டு இருக்கீங்க பல ஆண்டு காலமாக. ஒரு புது சிஸ்டமும் உருவாக்கி இருக்கிறோம். அந்த சிஸ்டமும் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க அது எப்படின்ட்டு. அதுக்கேற்றவாறு நீங்கள் செஞ்சீங்கனாக்க ரொம்ப அற்புதமாக இருக்கும். அன்புள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் விட்டால் மெய் உணர்வு மையம் இல்லை. ஸோ நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பீங்க என்ற நல்ல எண்ணத்தில் உங்கள் எல்லாருக்குமே நன்றி நன்றி நன்றின்னு சொல்லி, அண்ட் தயவு செய்து ரெஜிஸ்ட்ரேஷன், இதான் ரொம்ப முக்கியம். ரெஜிஸ்ட்ரேஷன் பயிற்சி நடக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்பதாகவே ஃபுல் ரெஜிஸ்ட்ரேஷன் பணத்தோட. இது பணத்துக்காக இல்லை, பணம் கொடுத்தா தான் அவங்க பயிற்சிக்கு வருவாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே இதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து ரொம்ப சிறப்பாக செய்வீங்க, நன்மை இருக்குது. ஸோ எல்லாருமே தயவு செய்து அன்புலம் உமாசங்கரிக்கு ஒத்துழைங்க. அவங்க வீடு வீடாக போய் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாருமே போனீங்கன்னாக்க இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே மீண்டும் நன்றி நன்றி நன்றி. இன்பமே சொல்க, எல்லோரும் வாழ்க. உங்கள் கே எம் சிவசுவாமி.